நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னி ராசி. இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிடர்கிட்டே ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி பெற்று 6ஆம் இடத்துல இருப்பதும் குரு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும் ராசியை பார்வையிடுவதும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் நன்மை நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கா அடைந்திருப்பதனால புத சுக்கிர சேர்க்கை நடைபெறதுனால ரொம்ப யோகமான தருணம் இது அப்படின்னு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை சொல்லலாம். தெய்வ தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். தெய்வ ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இந்த வாரத்தில் இருப்பாங்க. சில நல்ல வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு அஷ்டமதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல நீச்சம் அடைய இருக்கிறார். இது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தான் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை உங்களை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் கேத்திராதிபதி தோஷம் பெற்று ராசியை பார்ப்பதனால ராசியில கேது, 7ல ராகு என தீய கோள்கள் ஆதிக்கம் இருக்கிறதுனால எதையுமே கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன அவப்பேறுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பெயருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வரும். இங்கே எவ்வளோ தான் ஓடி ஓடி உதவி செஞ்சினாலும் அவங்க மூலிமா சின்ன சின்ன கெட்ட பேர்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் நல குறைவுலாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நண்பர்கள் வழியில் சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அஷ்டமத்தில் சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெருமாளையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டுடுவாங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் சூரியன் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா 7 மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். குடோன்களில் பொருள்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சேதாரம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக பாதுகாப்பாக வைத்துக்கிறது நல்லது. இரும்பு சம்பந்தமான விஷயங்களில் இருக்கிறவங்க, தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வெளியில் எங்கேயாவது பயணம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரனோட சஞ்சாரம் தொழிலில் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு செயலையும் ரொம்ப துணிச்சலாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. அதில் எல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். குறிப்பாக கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. புதன் பார்த்திங்கன்னா 7ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் மூலியமாக நிறைய நன்மைகளும் சின்ன சின்ன தீமைகளும் கலந்து தான் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் கிரக நிலையை பார்க்கும்போது அதிக முதலீடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி புதிதாக எதுலையாவது முதலீடு பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் புதிதாக ஏதாவது தொழிலில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா செய்கிறது நல்லது. அவசரப்பட்டு பெரிய முதலீடு எதுவுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் இந்த டைமு செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். வீட்லேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த டைமு செய்வீங்க. அந்த செலவுகள் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இவ்வளோ தான் செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருப்பீங்க. ஆனால் செலவுகள் வந்து எக்கச்சக்கமாக ஆகும். உங்களை மீறி கை மீறி செலவு அதிகமாக போகும். ஏன்னா நீங்கள் தான் எப்போவுமே சிக்கனவாதிகளாச்சே, இந்த அளவுக்கு தான் செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து வச்சுருப்பீங்க. ஆனால் செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
செலவுகளை கரெக்டாக திட்டமிட்டு போட்டிங்கன்னா கூட அது கரெக்டாக செலவு வந்து அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிரிந்து போன உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வழியை வந்து சேருவாங்க. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். காதல் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன குழப்பம் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த பர்மிஷன்லாம் கேட்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை ரொம்ப சாமர்த்தியமாக சரி செஞ்சிருவீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இந்த காலகட்டம் பிள்ளைங்க விஷயத்துலேயும் அந்த மாதிரி தான் சாமர்த்தியமாக சரி செஞ்சிருவீங்க. ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் இருந்த அந்த மனக்குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. வீண் வம்பு வீடு தேடி வரும். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்களுடைய சூழ்ச்சி வலையில் சிக்கிக்காதீங்க. ஏன்னா எதிரிகள் உங்களை எப்படா கிடைப்ப, நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரி, யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் புரிந்து செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவப்பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா வீணாக அந்த வாக்கு வந்து நிறைவேற்ற முடியாமல் போயிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பண செலவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலகட்டத்தில் அவசர செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திங்கட்கிழமை முதல் சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரித்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உண்டாக்கினாலும் கூட 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி உங்களை பாதுகாப்பார். உற்சாகமாக செயல்பட வைப்பார். நினைத்ததை நடத்தி முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுவார். அதனாலேயே என்னமோ வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்களாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 7ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதனால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், வீடு மாற்றம், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் வருமானத்தை அதிகரிப்பார். வியாபாரத்தில், தொழிலில் இதெல்லாம் ஓரளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு செயலையுமே ரொம்ப திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனாலேயே என்னமோ நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ராசியை பார்ப்பதனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம்.
செல்வாக்கு படிப்படியாக உயரும். வியாபாரத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு சொத்து வாங்கணும், ஒரு மனையாவது வாங்கி போடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய துர்க்கை அம்மனை வழிபட்டுடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி நரசிம்மரை வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவலை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.